இந்த சமயத்தில் எனக்கு அவள் இருந்ததை பார்த்து நினைக்கிற போது என்னுடைய முதல் இரவு எனக்கு நினப்பு வரும். இல்லை, முதல் இவ்வளோ வருஷத்துக்கு பிறகு நம்ம பசுமையாக இருக்குது அப்படியே. நமக்கு வந்து எண்பத்தி ஏழு வயசாகுது, ஆனால் இன்னும் அது மறக்கலையே. அப்போ எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். எனக்கு திருமணம் ஆனது அன்னைக்கே முதல் இரவு. அவர் மகேஷ் என்ன நினைக்கிறாரு, இப்போ தான் எனக்கு நடந்தது, இப்போவே மறந்து போச்சு. நீங்கள் எப்படி இவ்வளவு நாள் ஒன்றும் இல்லை, வேறு ஒன்றும் இல்லை, திருமணம் ஆன அன்னைக்கே எனக்கு முதல் இரவு. நாங்கள் உட்காந்து என் நண்பர்கள்லாம் இருப்பானுல்ல, எல்லாம் வந்து கிண்டல் பண்ணுறாங்க, ஆ இவ அப்படி இப்படின்னா. அவன் எனக்கு பல யோசனை பல பேர் சொல்கிறான். அதில் எவனுக்கும் இன்னும் கல்யாணம் ஆகலை. அவன்லாம் எனக்கு நம்ம நேரண்டான்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் ஒருத்தன் மட்டும் ஒரு அருமையான செய்தி சொன்னான். என்ன சொன்னான் தெரியுமா? டேய், உன் வீட்டுக்கு வாழ்கிறதுக்கு அந்த பொண்ணு வந்திருக்கு, முத முத பொண்ணு பேசாது, நீ தான் பேசணும். பேசும்போது நல்ல வார்த்தையாக பேசு. உன் குடும்பத்தை பற்றியும் அவங்க குடும்பத்தை பற்றியும் நல்லா நினைக்கிற மாதிரி நல்ல வார்த்தை பேசி உன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பின்னு. இது நல்லது தானுங்களே. நான் அதுக்காக வேண்டிய டைலாக் எதிராக இருப்பாங்க, இதை மாதிரி நான் எழுதி தயார் பண்ணி மனப்பாடம் பண்ணிக்கிட்டு போகிறேன் சார். ஆனால் மனப்பாடம் பண்ணிட்டு போகிறேன் எழுதி, அது தப்பாக சொல்லக்கூடாது இல்லை, அதுக்காக வேண்டி. அங்கே போனால் எனக்கு அதுக்கு அவசியமே இல்லை சார். என் மனைவியே பேசினாங்க, முதல்ல அவங்களே பேசிட்டாங்க. என்ன பேசினாங்க தெரியுமா? நான் எவ்வளோதோ பொம்பளைங்களை பார்த்துருக்கேன், ஆனால் உங்கள் அம்மா மாதிரி ஒரு ராட்சசி உலகத்திலே இல்லை. முடிஞ்சு. இப்போ எங்கள் அம்மா, நான் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக எங்கள் அம்மாவை எனக்கு தெரியும், அவங்ககிட்ட வளர்ந்தவன் நான் இல்லை. நீ இன்னைக்கு வந்தவ, நீ சொல்கிற எங்கள் அம்மாவை ராட்சசின்னு என்கிட்டே சொல்கிற. இப்போ என்ன செய்யலாம்? ஒரு ஒரு ஆத்திரம் வருது சார். உங்கள் வீட்டில் இருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க? ஒரே அறை கொடுத்து எங்கள் அம்மாவை எங்கள் அம்மாவையே தப்பாக சொல்லிட்டியா நீ, போடி வெளியே சொல்லலாமான்னு ஒரு நினப்பு வருது, வந்தது. ஆனால் என்னுடைய அறிவு சொல்லிச்சு, ஏய் அதுக்காக வந்து வந்தால் வந்த வேலையை பாருடா, வந்தால் வந்த வேலையை பாருடா, இது எதுக்குடா தேவையில்லாமல் அப்படின்ட்டு நான் பார்த்தேன். நீ சொல்கிறது கரெக்டு தான், நானும் ரொம்ப நாளாக கவனிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க, எல்லாம் காலையில் பார்த்தேன். காலைல எங்கள் அம்மாவை பார்த்தேன். எங்கள் அம்மாட்ட சொன்னேன், அம்மா என் பொண்டாட்டி உன்னை பற்றி ராத்திரி இப்படி சொன்னாம்மா, ராட்சசின்னு சொன்னாம்மா. அதுக்கு எங்கள் அம்மா ஏதாவது வருத்தப்படணும், கோபப்படணும்ல, அது கிடக்கட்டும், நீ என்ன செஞ்சேன்னா? நான் சொன்னேன், அனுசரித்து போயிட்டம்மா அப்படின்னு. அதுக்கு எங்கள் அம்மா சொன்னாங்க, அது தாண்டா சரி, அதுதான் சரி, உங்கள் அப்பா கிட்ட நான் சொன்னதை விட இது ஒன்றும் அதிகமாக சொல்லலடா அப்படின்னு. சார் இப்படி தான் இருக்கும், ஆனால் நான் செய்கிறேன்னு இவர் சொல்லிட்டார். இப்போ இவர் இள இளவரசர், இவர் சொல்லிட்டார் நான் எழுதுனேன்னு. இப்போ அவர் ஏதாவது செய்ய முடியுமா? எழுதணும்னு எல்லாத்தையும் தகவல்லாம் சேகரித்து வச்சிருந்தவர் அவர். இவருக்கு கதையை கேட்டவுடனே இவர் சொல்லிட்டார் நான் எழுத போறேன்னு. இப்போ சீத்தலை சாத்தனார் சொல்கிறார். அவர் ஒரு சொல்கிறத பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட கேள்வி கேட்குற மாதிரி இருக்கு. முடியுடை வேந்தர் மூவருக்கும் உரித்து. இந்த கதையில் மூவேந்தர்களும் வருவாங்க. சேரன், சோழன், பாண்டியன் மூணு பேர். முதல்ல சோழ நாடு, அப்புறம் பாண்டிய நாடு, அப்புறம் சேர நாடு. அவ போய் தெய்வமாகிறது சேர நாட்டில். அவ தன்னுடைய ஆற்றலை காட்டியது பாண்டிய நாட்டில், பிறந்து வளர்ந்தது சோழ நாட்டில். இந்த மூணு நாட்டை பற்றியும் எழுதணும், மூணு அரசர்களையும் பற்றி எழுதணுமே. முடியுடை வேந்தர் மூவருக்கும் உரித்து அடிகள் நீரே. அதை நீங்கள் எழுத முடியுமா? நீங்கள் ஒரு நாட்டுக்கு இளவரசர். அப்படியே நீங்கள் ஒன்று எழுதி ஒரு தப்பாக போச்சுன்னா அவன் சேர நாட்டுக்காரங்கிறதுனால இவன் இப்படி எழுதிட்டான்னு சொல்லுவானே நாளைக்கு. அடிகள் நீரே, நீங்கள் எதாவது நினைக்கிறீங்க, அருளுங்க, எழுதுங்க. அவர் எழுதுகிறார். எழுதுகிற போது என்ன நினச்சி அந்த உருக்கம் அவருக்கு வந்துட்டுது, இந்த பெண்ணை நம்ம புள்ள மாதிரி வளர்க்கணும்னு நினச்சி. அப்போ அவர் தத்து எடுத்துக்கிறார். கண்ணகியை தத்து எடுத்துக்கிறார். அது எப்படி தெரியுது தெரியுமா? சின்ன பிள்ளைகளுக்கு நாம் என்ன செய்வோம், ஒவ்வொரு வார்த்தையாக கற்றுக் கொடுப்போம்ல. அம்மா சொல்லு அப்படிமா, அவன் அப்பா அம்மா சொல்லு, அதையாச்சும் சொல்லுடா அப்படின்ட்டு சொல்லுவான். அப்பா அம்மா அப்பா ஒரு ஒரு வார்த்தையாக சொல்லிக் கொடுக்குறோம்ல. கண்ணகி என்ன பண்ணுறார் அவர்? ஒரு ஒரு வார்த்தையாக பேச வைக்கிறார். முதல்ல எப்போ அவர் பேசுகிற பேச்சு எப்போ தெரியுமா? கோவலன் முதல் இரவுல பாராட்டுறான், அவன் பாட்டுக்க என்னென்னமோ பாராட்டுறான். மலையடை பிறவா மணியே என்கோ, அலையடை பிறவா அமுதே என்கோ, அதெல்லாம் சொல்லி சொல்கிறான். அவள் ஒரு வார்த்தையும் பேசலை, அவள் இருந்துட்டா.
இப்போ இந்த சமயத்தில் எனக்கு அவ இருந்ததை பார்த்து நினைக்கிற போது என்னுடைய முதல் இரவு எனக்கு நினப்பு வரும். இன்னும் முதல் இவ்வளோ வருஷத்துக்கு பிறகு நம்ம பசுமையாக இருக்குது அப்படியே. நமக்கு வந்து எண்பத்தி ஏழு வயசாகுது, ஆனால் இன்னும் அது மறக்கலையே. அப்போ எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். எனக்கு திருமணம் ஆனது அன்னைக்கே முதல் இரவு. அவர் மகேஷ் என்ன நினைக்கிறாரு, இப்போ தான் எனக்கு நடந்தது, இப்போவே மறந்து போச்சு. நீங்கள் எப்படி இவ்வளவு நாள் ஒன்றும் இல்லை, வேறு ஒன்றும் இல்லை, திருமணம் ஆன அன்னைக்கே எனக்கு முதல் இரவு. நாங்கள் உட்காந்து என் நண்பர்கள்லாம் இருப்பானுல்ல, எல்லாம் வந்து கிண்டல் பண்ணுறாங்க, ஆ இவ அப்படி இப்படின்னா. அவன் எனக்கு பல யோசனை பல பேர் சொல்கிறான். அதில் எவனுக்கும் இன்னும் கல்யாணம் ஆகலை. அவன்னா எனக்கு நம்ம நேரண்டான்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் ஒருத்தன் மட்டும் ஒரு அருமையான செய்தி சொன்னான். என்ன சொன்னான் தெரியுமா? டேய், உன் வீட்டுக்கு வாழ்கிறதுக்கு அந்த பொண்ணு வந்திருக்கு, முத முத பொண்ணு பேசாது, நீ தான் பேசணும். பேசும்போது நல்ல வார்த்தையாக பேசு. உன் குடும்பத்தை பற்றியும் அவங்க குடும்பத்தை பற்றியும் நல்லா நினைக்கிற மாதிரி நல்ல வார்த்தை பேசி உன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பின்னு. இது நல்லது தானுங்களே. நான் அதுக்காக வேண்டிய டைலாக் எழுதுறாரு பாருங்க, இதை மாதிரி நான் எழுதி தயார் பண்ணி மனப்பாடம் பண்ணிக்கிட்டு போகிறேன் சார். ஆனால் மனப்பாடம் பண்ணிட்டு போகிறேன் எழுதி, அது தப்பாக சொல்லக்கூடாது இல்லை, அதுக்காக வேண்டி. அங்கே போனால் எனக்கு அதுக்கு அவசியமே இல்லை சார். என் மனைவியே பேசினாங்க, முதல்ல அவங்களே பேசிட்டாங்க. என்ன பேசினாங்க தெரியுமா? நான் எவ்வளோதோ பொம்பளைங்களை பார்த்துருக்கேன், ஆனால் உங்கள் அம்மா மாதிரி ஒரு ராட்சசி உலகத்திலே இல்லை. முடிஞ்சு. இப்போ எங்கள் அம்மா, நான் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக எங்கள் அம்மாவை எனக்கு தெரியும், அவங்ககிட்ட வளர்ந்தவன் நான் இல்லை. நீ இன்னைக்கு வந்தவ, நீ சொல்கிற எங்கள் அம்மாவை ராட்சசின்னு என்கிட்டே சொல்கிற. இப்போ என்ன செய்யலாம்? ஒரு ஒரு ஆத்திரம் வருது சார். உங்களுக்குள்ள இருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க? ஒரே அறை கொடுத்து எங்கள் அம்மாவை எங்கள் அம்மாவையே தப்பாக சொல்லிட்டியா நீ, போடி வெளியே சொல்லலாமான்னு ஒரு நினப்பு வருது, வந்தது. ஆனால் என்னுடைய அறிவு சொல்லிச்சு, ஏய் அதுக்காக வந்து வந்தால் வந்த வேலையை பாருடா, வந்தால் வந்த வேலையை பாருடா, இது எதுக்குடா தேவையில்லாமல் அப்படின்ட்டு நான் பார்த்தேன். நீ சொல்கிறது கரெக்டு தான், நானும் ரொம்ப நாளாக கவனிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க, எல்லாம் காலையில் பார்த்தேன். காலைல எங்கள் அம்மாவை பார்த்தேன். எங்கள் அம்மாட்ட சொன்னேன், அம்மா என் பொண்டாட்டி உன்னை பற்றி ராத்திரி இப்படி சொன்னாம்மா, ராட்சசின்னு சொன்னாம்மா. அதுக்கு எங்கள் அம்மா ஏதாவது வருத்தப்படணும், கோபப்படணும்ல, அது கிடக்கட்டும், நீ என்ன செஞ்சேன்னு. நான் சொன்னேன், அனுசரித்து போயிட்டம்மா அப்படின்னு. அதுக்கு எங்கள் அம்மா சொன்னாங்க, அது தாண்டா சரி, அதுதான் சரி, உங்கள் அப்பாக்கிட்ட நான் சொன்னதை விட இது ஒன்றும் அதிகமாக சொல்லலடா. சார் இப்படி தான் இருக்கும். ஆனால் இது முதல்ல ராட்சசின்னு சொன்ன அதே மனைவி, நாங்கள் நாலு பேர் அண்ணன் தம்பி. கடைசி காலத்தில் எங்கள் அம்மா யாருக்கிட்ட ரொம்ப பிரியமாக இருந்தாங்கன்னா என் மனைவிட்ட தான். இது ஒரு மேஜிக் மாதிரி, ஒரு மந்திரத்தில் மாறின மாதிரி, மாங்காய் அடித்தது மாதிரி. எப்படி இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் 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 புரிஞ்சுக்கிட்டாங்க, சரியாக போச்சு. அவ வரும்போது மாமியார்னா இப்படி இருப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு வந்ததுனால பேசின பேச்சு அது பின்னால் சரியாக போச்சு. அது மாதிரி முதல் இரவில் கோவலன் பேசுகிறான், எல்லாம் வாழ்த்தி சொல்கிறான். இந்த மாதிரி அன்ன பறவை தண்ணிக்குள்ளார போகுது பார்த்தியா, ஏன் தெரியுமா? கால் வெளியே தெரியப்படாதுன்னு. ஏன்னா உன் நடையை பார்த்து அது தோற்று போயிட்டு, இந்த காலை நம்ம வெளியே காட்டப்படாயிட்டு அது தண்ணியில் மறைச்சிக்கிட்டு போகுது. இப்படிலாம் புருடா விட்றான். அவன் பாட்டுக்கே என்னமோ அவர் ஆசையில் சொல்கிறது தானே, என்னமோ சொல்கிறது தான். நாமளே பொய் பேசப்படாதுன்னு தான் நினைக்கிறோம். ஆனால் மனைவிக்கிட்ட பொய் பேசாமல் இருக்க முடியுமா சார்? முடியாது. மனைவிகிட்ட மட்டும் நான் வந்து பொய் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறவன் தான். ஆனால் பொய் சொல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா சில நேரங்களில் நாம் சொல்கிறோமே, உன்னை மாதிரி ஒரு அழகி உலகத்திலே இல்லைன்னு உண்மையாவா சொல்கிறோம்? ஏதோ அந்த நேரத்தில் சொல்லணுமேன்னு சொல்கிறோம். என் மனைவிக்கு அது தெரியுமா தெரியாதா? தெரியும். அப்புறம் ஏன் ஏதோ இந்த நேரத்தையாவது உளறேன்னு உளறிட்டு போட்டோம் போ அப்படின்ட்டு விட்டுருவோம். இப்போ அது மாதிரிலாம் சொன்னால் கேட்டுக்கிட்டான். அதுக்கு பிறகு இவன் என்ன பண்ணான், அவ்வளவு பாராட்டி பேசினவன் அவளை விட்டுட்டு மாதவி வீட்டுக்கு போயிட்டான். பதிமூணு வருஷம் அங்கே போய் இருந்திருக்கான்னு சொல்கிறாங்க. பதிமூணு வருஷம் இருந்தான். திரும்ப இப்போ எல்லா பணமும் போயிட்டு வர்றான். வந்து வந்து நிற்கிறான். அதுக்கு முன்னாடி தேவந்தின்னு அவளுடைய தோழி ஒருத்தி அவ சொல்கிறா, இந்த பாரு அவர் பாட்டுக்கு அங்கே போய் இருந்துக்கிட்டே இருக்கிறாரு, நீ பாட்டுக்கு இருக்கிற, அவரை திரும்ப அழைச்சிட்டு வர்றதுக்கு ஏதாவது செய்ய வேண்டாமான்னு கேட்கு. அதுக்கு என்ன செய்யணும்? ரெண்டு குளம் இருக்குது, சோமகுண்டம், சூரியகுண்டம். சந்திரன் குளம், சூரியன் குளம்னு இப்பவும் திருவெண்காட்டில் இருக்குது. அந்த குளத்தில் ரெண்டுலையும் குளிச்சுட்டு காமவேல் கோட்டம் சென்று வழிபட்டினா வந்துடுவார்.
அடுத்த ஜென்மத்திலையும் நல்லா இருப்ப இதெல்லாம் சொன்னான். இதுக்கு என்னங்க சொல்லணும்? அவ கணவனை இழந்து வாடி, நமக்கு வயிற்று வலின்னா யார் எந்த மருந்து சொன்னாலும் நம்ம கேட்போமா இல்லையா? இப்போ கணவனை இழந்திருக்கிறவளுக்கு இது சொன்னால் சரி இதை செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு நினைக்கலாமா இல்லையா? நினைக்கல அவ. அப்போ தான் முத முத பேசுகிறா, பீடன்று. பீடன்று அது பெருமை இல்லை. யாருக்கு? எனக்கு இல்லை, கணவனுக்கு. அவனுடைய குறைய போய் தெய்வத்துக்கிட்ட கூட நான் சொல்ல மாட்டேன். தெய்வத்திடம் கூட என் கணவன் இந்த தப்பு செஞ்சாலும் நான் போய் சொல்ல மாட்டேன். அது எங்களுக்குள்ள உள்ள விஷயம். நான் இன்னொரு தெய்வத்துக்கிட்ட போய் தெய்வமாக இருந்தால் கூட நான் சொல்ல மாட்டேன். பீடன்றுன்னு முத முத சொல்கிறான். இப்போ இவன் வர்றான், வந்து சொல்கிறான், நான் எல்லாம் குன்றத்து குன்ற மாதிரி செல்வமெல்லாம் இருந்துச்சு, எல்லாம் போயிட்டு என்னுடைய செல்வமெல்லாம் அழிஞ்சு போச்சு, எனக்கு ஒன்றுமே இல்லை. இப்போது அந்த வறுமை என்ன செய்யுதுன்னா எனக்கு நானு தரும், எனக்குன்னா எனக்கு வெக்கமாக இருக்கு. எது வெக்கமாக இருக்கு? பணம் போனது வெக்கமாக இருக்குங்கிறான். அவளை பிரிஞ்சு இருந்தது வெக்கமாக இருக்குன்னு சொல்லலை. உன்னை நான் பிரிஞ்சிருந்தேன், அதை நினைச்சா வருத்தமாக இருக்குன்னு சொன்னால் அவளுக்கு ஆறுதல். பணம் போயிட்டே வருத்தமாக இருக்குன்னு அதுக்கு அவ சொன்னா, வருத்தப்படாத, சிலம்பு உல போடும். இந்த அதுக்கு ஏன் வருத்தப்படுற? சிலம்பு இருக்கியா, இந்த சிலம்பை வச்சு எதை வேணாலும் நம்ம திரும்ப பொருள் வியாபாரம் செஞ்சு சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறான். இப்போ அவன் என்ன செய்யணும் சார்? பதிமூணு வருஷம் கழிச்சு தான் இதுவரை பேசாத மனைவியோடு பேசுகிறதுக்கு வந்திருக்கிறான். கொஞ்ச நேரம் சந்தோஷமாக வீட்டில் பேசிகிட்டு இருக்கலாம்ல. அவன் சொன்னான், இந்த ஊரில் இருந்து எனக்கு சின்ன வியாபாரம் பண்ண முடியாது, எங்கள் அப்பா ஏற்றுமதி இறக்குமதி வாணிகம் செய்கிறாரு, இது பண்ணுறாரு, உங்கள் அப்பா அப்படி பண்ணுறாரு, எல்லாம் பெரிய வியாபாரி ஒருத்தர் உள்ள நம்ம நம்ம வந்து சின்ன ஒத்த ஒத்த கடை வச்சுக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கணை சுடர் கால்சியா முன் மதுரைக்கு போகலாம் எழுக அப்படின்னா. என்ன பாருங்க, இப்போதான் வந்திருக்கான். வந்தவொடனே சொல்கிறான், இந்த ஊரில் இனிமேல் இருக்க முடியாது, வா மதுரைக்கு போகலாங்கிறான். இப்போ நம்ம பெண்கள்னா என்ன கேட்பாங்க? இல்லை, நீ இங்கே தான் என்னை விட்டுட்டு போன, எங்கள் அப்பா இருந்தாங்க, உங்கள் அப்பா இருந்தாங்க, எங்கள் அம்மா இருந்தாங்க, உங்கள் அம்மா இருந்தாங்க, ஏதோ ஒரு ஆறுதலாக இருந்து நீ என்னை மதுரையில் கொண்டு போய் தெருவில் விட்டுட்டு போனீங்கன்னா நான் யாரை நம்பிரா கேட்கலாமா இல்லையா? எதை நம்பி நான் உன் கூட வர்றதுன்னு கேட்க கேட்கறது தப்பு இல்லையே, கேட்கலாம். ஆனால் அவள் அப்படி கேட்கல. எழுகன்னா ஒரு துணி மூட்டையை கட்டிட்டு கிளம்பிட்டான்.
இப்போ அவன் என்ன நினைக்கிறான் தெரியுமா? அவன் மனசில் இதெல்லாம் சொல்லி அவன் ரெண்டு வார்த்தை நம்மளை திட்டிட்டான்னா சரியா போயிடும், ரெண்டு வார்த்தை திட்டிட்டா சரியா போயிடும். அவன் திட்ட மாட்டேங்கிறா, திட்டவே மாட்டேங்கிறா. சரி வா வந்துடுறேன், கிளம்பிடா. கிளம்பி வந்தா சார் ரெண்டு பேரும் நடந்து இங்கேருந்து முப்பது கிலோ முந்நூறு கிலோமீட்டர், ஐந்தாறு காவதம்னா ஐயாறு முப்பது காதம்னா முந்நூறு மைல், முந்நூறு மைல் தூரம் இருக்குது. அவ அடுத்த பேச்சு அவ என்ன பேசினா தெரியுமா? சிலம்புல ஃபோன் பண்ணா அடுத்த பேச்சு எப்போ தெரியுமா? அந்த ஊர் எல்லையை இன்னும் தாண்டல, மதுரை மூதூர் யாதுன்னு கேட்டார். ஒரு வார்த்தை, ரெண்டு வார்த்தை, இப்போ மூணு வார்த்தை. மதுரை மூதூர் யா, எது மதுரைன்னு கேட்குறான். அப்போ அவளுக்கு என்ன தெரியும்? இன்னும் ஊரையே தாண்டலையா, அங்கே இருக்கிற தோப்பை காமிச்சு இதுதான் மதுரையான்னு கேட்குறான். ஒன்றுமே தெரியாத ஒரு பெண்ணை அழைச்சிக்கிட்டு அவன் புறப்படுறான். அங்கே போகும்போது வழி தெரியாமல் நம்ம போகிறோமே, யாரை கேட்குறதுன்னா அங்கே ஒரு போய் போய் பார்த்தான் பாருங்க, ஒரு சாமியார், பொம்பளை சாமியார், கவுந்தி அடிகள்னு. அவளை போய் பார்க்குறான். இந்த மாதிரி மதுரைக்கு போகலான்னு நினைக்கிறேன், நீங்கள் சொல்லுங்கம்மா எந்த வழியில் போகலான்னு. அந்த அம்மா என்ன சொல்கிறா, வாங்கய்யா வாங்கய்யா. சாமியார் பொம்பளை அவ, அவ சொல்கிறா, நானும் மதுரைக்கு தான் போகணுன்னு இருக்கேன், வா நம்ம சேர்ந்து போகலாம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் தனியாக காட்டு வழியிலெல்லாம் போக போகிறாங்க. ஒரு சந்தோஷமாக பேசிட்டு போகலாம்ல, பக்கத்தில் சாமியாரை வச்சுக்கிட்டு பேச முடியுமா? அப்பவும் அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா கட்டுப்பாட்டோடு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. இப்போ போகிற வழியில் ஒரு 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 அங்கே ஒரு இது சாலினி தெய்வம் ஒரு ஒரு கோயில் இருக்குது. அதில் ஒரு பொம்பளைக்கு மா இது சாமி வந்துடுச்சு. சில பேருக்கு இந்த தட்டை கிட்டெல்லாம் கேட்டால் சாமி வந்துடும் தெரியுமா? சாமி வந்து எல்லாத்தையும் அருள் வாக்கு மாரி சொல்லுவாங்க. அவ சொல்கிறா, ரெண்டு பேரும் இருக்காங்க, கண்ணகி கோவலன் ரெண்டு பேரும் இருக்காங்க. அந்த தெய்வமுற்ற சாலினி பெண் என்ன சொல்கிறா, இவ்வளோ பொங்கச்செல்வி புடமலையாட்டி தென் தமிழ் பாவை செய்த தவம் கொழுந்து ஒரு மாமணியாய் உலகிற்கு ஓங்கி திருமாமணி என தெய்வமுற்று உரைப்ப. தெய்வம் வந்து பேசுகிறா, இவ வந்து இந்த உலகத்துக்கே பெரிய மாமணியாக திகழப் போகிறாள். இது வந்து சந்தோஷமான விஷயம்தானே. யாருக்கு? கண்ணகிக்கு சந்தோஷமான விஷயம்தானே. அவ சந்தோஷப்படல. அவ என்ன பண்ணாலாம், இந்த சைடில் நின்றுக்கிட்டு இருந்தவ திரும்ப ஒடியாந்து கோவலனுடைய முதுகுகிட்ட ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அரும்பெறர் கணவன் பெரும்புறத்து ஒடுங்கினார். முதுகிட்ட ஒடுங்கிட்டு சொன்னாலாம், தெய்வங்கிற தெய்வம்னா அறிவு உள்ளவங்க தானே. இது தெய்வமாக இருந்தும் முட்டாள்தனமாக பேசுறதை பற்றியாங்கிறான். பேதுறவு முடிந்தனால் மூதறிவாட்டி. முட்டாள்தனமாக பேசுகிறாளே இவ, என்ன முட்டாள்தனமாக பேசிட்டா இப்போ பின்னால் நடக்க போகிறத இவ சொல்கிறா. ஆனால் இவ சொல்கிறா பேதுறவு முடிந்தனால் மூதறிவாட்டின்னு சொல்கிறான்னா என்ன அர்த்தம்னா வேற ஒன்றும் இல்லை. ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் இருக்கும்போது கணவனை விட்டுட்டு மனைவியை மட்டும் பாராட்டினா கணவன் மனம் என்ன பாடுபடும்? பெரிய ஒரு நடிகையை ஒருத்தர் திருமணம் பண்ணிக்கிறான்னு வைங்க, போகிற இடத்துலலாம் என்ன சொல்லுவாங்க? இன்னாருடைய ம கணவன் தான் சொல்லுவாங்களே தவிர இவருடைய மனைவின்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ அவனுக்கு எப்படி இருக்கும்? மனசில் ஒரு குத்தலாக இருக்குமா இல்லையா? அந்த மாதிரி குத்தலுக்கு கோவலனை ஆளாக்கக்கூடாதுன்னு நினைக்கிறா கண்ணகி. எந்த கணவனை விட்டுட்டு ஓடி போன கணவனை இப்போ வந்தவனை அவ்வளவு பெருமையாக நினச்சி பேதுறவு முடிந்தனால் மூதறி வாட்டி. இது அடுத்தபடியாக அவர் பேசுகிற பேச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு வார்த்தையாக கூடுதலாக பேச வச்சு வளர்க்குறார் இளங்கோவடிகள். கண்ணகியை வளர்த்துக்கிட்டு வர்றார். போகிறார் போகிற இடத்துல அவருடைய பெருமையை இன்னும் கொஞ்சம் தூக்கி கொண்டு போகிறாரு. எப்படி தெரியுமா? இந்த கவுந்தி அடிகள்னு சாமியார், பொம்பளை சாமியார், இந்த கோவலன் கண்ணகி ரெண்டு பேருமா போகிற மூணு பேருமா போகிற போது எதுக்கு அந்த காலத்துலேயே அந்த குடிகாரனுலாம் இருந்திருக்கான். கல்லா களிமகன், முட்டாள்தனமான குடிகாரப்ப எதுக்க வர்றான்? அவன் அவன் மனைவியோடு வர்றான். வந்தவன் அந்த கவுந்தி அடிகள்கிட்ட கேட்குறான், இவங்க யாருன்னு கேட்டான். சாமியார் என்ன சொல்லுவாங்க? என் மக்கள்னு. இது என்னுடைய பிள்ளைங்கப்பா அப்படின்னு. அதுக்கு அந்த பையன் கேட்குறான், குடிகாரன் தானே, அவன் கேட்குறான், மக்கள்ங்கிறீங்க, அப்போ அண்ணன் தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்குவாங்களா? இப்படி இவர்களுக்குள்ளேயே திருமணம் செய்து கொள்வது உண்டா அப்படின்னு கேட்குறான். இப்போ அது கேட்ட உடனே கவுந்தி அடிகளுக்கு கோபம் வந்துடுது. மனசுக்குள்ளேயே ஒரு சாபம் விட்டுறாங்க. முள்ளுடை காட்டில் முதுநரி ஆகுகன்னு. டேய், இப்படியா சொன்ன என் பிள்ளைங்களை பற்றி? இந்த முள் நிறைஞ்ச காட்டில் கிழட்டு நிறையா போங்க ரெண்டு பேரும்ட்டான். டக்குன்னு அவன் ஊழ விட்றானுவ, அவன் ஊழ விட்றான், அந்த பொ பொம்பளையும் ஊழ விட்றான், ரெண்டு அவன் வருது. இப்போ கண்ணகிக்கு தெரிஞ்சு போகுது என்ன நடந்திருக்குங்கிறது தெரிஞ்சு போகுது. நம்மளை பற்றி சொன்னதுனால இந்த அம்மா கோவப்பட்டிருக்காங்க, அதனால சாபம் கொடுத்து, சாபம் வெளிப்படையாக சொல்லலை, அவங்க மனசுக்குள்ளே நினச்சது தான். ஒரு துறவியினுடைய வாக்கு நல்ல துறவியாக இருந்ததுனால அவங்க வாக்கு பழிக்கும் இல்லையா, பழிச்சுட்டு. இப்போ இவங்க சொன்னாங்க, இந்த பாருங்க, விவரம் தெரியாதவங்க ஏதாவது தப்பு செஞ்சால் அறிவு உடையவர்கள் பொறுத்துக்கணும்.
அவங்க முட்டாள்கள் பிடிச்சிருக்காங்க. அதில் சொன்னதுக்காக அவனை சாபம் கொடுத்துட்டீங்களே, இது நல்லா இருக்கா? சாபத்திலேருந்து விடுதலை பெறுவதற்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு கண்ணகி கேட்க, தன்னை பற்றி சொன்னதுக்காக அவர் தண்டிச்சார். இப்போ தன்னை பற்றி சொன்னவனை காப்பாற்றணும்னு இந்த அம்மா பாடுபடுது. ஒரு பெண்ணை எப்படி உயர்த்திக்கிட்டு போறாரு பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா சொல்லுது, சரி பன்னிரெண்டு திங்கள் இருந்துட்டு மறுபடியும் நீ சாபம் விமோசனம் பெற்று போ அப்படின்னு கொடுத்துட்டு போகிறாங்க. அந்த இடத்துல ஒரு துறவியை விட கண்ணகி உயர்ந்த பக்குவத்தை அடைந்திருக்கிறாள் என்பதை காட்டுறாங்க. அதுக்கு மேலேயும் போகிறாங்க, அதுக்கு மேலேயும் போயிட்டே இருக்கிறாங்க, மேலே மேலே போயிட்டாங்க.
நன்றாற்றல் உள்ளுந் தவறுந் தவறவர் பண்பறிந் தாற்றாக் கடை முயூவ விளக்க உரை. அவரவருடைய இயல்புகளை அறிந்து அவரவருக்கு பொருந்துமாறு செய்யாவிட்டால் நன்மை செய்வதிலும் தவறு உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அவர் அவர் குணநலன்களை அறிந்து செயல் ஆற்றாவிட்டால் நல்லது செய்வதிலும் பிழை நேர்ந்துவிடும். கலைஞர் விளக்க உரை. ஒருவருடைய இயல்பை புரிந்து கொண்டுதான் நன்மையை கூடச் செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் அதுவே தீமையாக திருப்பித் தாக்கும். நன்றாற்றல் உள்ளுந் தவறுந் தவறவர் பண்பறிந் தாற்றாக் கடை முயூவ விளக்க உரை. அவரவருடைய இயல்புகளை அறிந்து அவரவருக்கு பொருந்துமாறு செய்யாவிட்டால் நன்மை செய்வதிலும் தவறு உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அவர் அவர் குணநலன்களை அறிந்து செயல் ஆற்றாவிட்டால் நல்லது செய்வதிலும் பிழை நேர்ந்துவிடும். கலைஞர் விளக்க உரை. ஒருவருடைய இயல்பை புரிந்து கொண்டுதான் நன்மையை கூடச் செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் அதுவே தீமையாக திருப்பித் தாக்கும். நன்றாற்றல் உள்ளுந் தவறுந் தவறவர் பண்பறிந் தாற்றாக் கடை முயூவ விளக்க உரை. அவரவருடைய இயல்புகளை அறிந்து அவரவருக்கு பொருந்துமாறு செய்யாவிட்டால் நன்மை செய்வதிலும் தவறு உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அவர் அவர் குணநலன்களை அறிந்து செயல் ஆற்றாவிட்டால் நல்லது செய்வதிலும் பிழை நேர்ந்துவிடும். கலைஞர் விளக்க உரை. ஒருவருடைய இயல்பை புரிந்து கொண்டுதான் நன்மையை கூடச் செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் அதுவே தீமையாக திருப்பித் தாக்கும். நன்றாற்றல் உள்ளுந் தவறுந் தவறவர் பண்பறிந் தாற்றாக் கடை முயூவ விளக்க உரை. அவரவருடைய இயல்புகளை அறிந்து அவரவருக்கு பொருந்துமாறு செய்யாவிட்டால் நன்மை செய்வதிலும் தவறு உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அவர் அவர் குணநலன்களை அறிந்து செயல் ஆற்றாவிட்டால் நல்லது செய்வதிலும் பிழை நேர்ந்துவிடும். கலைஞர் விளக்க உரை. ஒருவருடைய இயல்பை புரிந்து கொண்டுதான் நன்மையை கூடச் செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் அதுவே தீமையாக திருப்பித் தாக்கும். நன்றாற்றல் உள்ளுந் தவறுந் தவறவர் பண்பறிந் தாற்றாக் கடை முயூவ விளக்க உரை. அவரவருடைய இயல்புகளை அறிந்து அவரவருக்கு பொருந்துமாறு செய்யாவிட்டால் நன்மை செய்வதிலும் தவறு உண்டாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. அவர் அவர் குணநலன்களை அறிந்து செயல் ஆற்றாவிட்டால் நல்லது செய்வதிலும் பிழை நேர்ந்துவிடும். கலைஞர் விளக்க உரை. ஒருவருடைய இயல்பை புரிந்து கொண்டுதான் நன்மையை கூடச் செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் அதுவே தீமையாக திருப்பித் தாக்கும். நன்றாற்றல் உள்ளுன் தவறுன் தவறவர் பண்பரின் தாற்றா கடை முயூவ விளக்க உரை. அவரவருடைய இயல்புகளை அறிந்து அவரவருக்கு பொருந்துமாறு செய்யாவிட்டால் நன்மை செய்வதிலும் தவறு உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அவர் அவர் குணநலன்களை அறிந்து செயல் ஆற்றாவிட்டால் நல்லது செய்வதிலும் பிழை நேர்ந்துவிடும். கலைஞர் விளக்க உரை. ஒருவருடைய இயல்பை புரிந்து கொண்டுதான் நன்மையை கூடச் செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் அதுவே தீமையாக திருப்பித் தாக்கும். நன்றாற்றல் உள்ளுன் தவறுன் தவறவர் பண்பரின் தாற்றா கடை முயூவ விளக்க உரை. அவரவருடைய இயல்புகளை அறிந்து அவரவருக்கு பொருந்துமாறு செய்யாவிட்டால் நன்மை செய்வதிலும் தவறு உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அவர் அவர் குணநலன்களை அறிந்து செயல் ஆற்றாவிட்டால் நல்லது செய்வதிலும் பிழை நேர்ந்துவிடும். கலைஞர் விளக்க உரை. ஒருவருடைய இயல்பை புரிந்து கொண்டுதான் நன்மையை கூடச் செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் அதுவே தீமையாக திருப்பித் தாக்கும். நன்றாற்றல் உள்ளுன் தவறுன் தவறவர் பண்பரின் தாற்றா கடை முயூவ விளக்க உரை. அவரவருடைய இயல்புகளை அறிந்து அவரவருக்கு பொருந்துமாறு செய்யாவிட்டால் நன்மை செய்வதிலும் தவறு உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அவர் அவர் குணநலன்களை அறிந்து செயல் ஆற்றாவிட்டால் நல்லது செய்வதிலும் பிழை நேர்ந்துவிடும். கலைஞர் விளக்க உரை. ஒருவருடைய இயல்பை புரிந்து கொண்டுதான் நன்மையை கூடச் செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் அதுவே தீமையாக திருப்பித் தாக்கும். நன்றாற்றல் உள்ளுன் தவறுன் தவறவர் பண்பரின் தாற்றா கடை முயூவ விளக்க உரை. அவரவருடைய இயல்புகளை அறிந்து அவரவருக்கு பொருந்துமாறு செய்யாவிட்டால் நன்மை செய்வதிலும் தவறு உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அவர் அவர் குணநலன்களை அறிந்து செயல் ஆற்றாவிட்டால் நல்லது செய்வதிலும் பிழை நேர்ந்துவிடும். கலைஞர் விளக்க உரை. ஒருவருடைய இயல்பை புரிந்து கொண்டுதான் நன்மையை கூடச் செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் அதுவே தீமையாக திருப்பித் தாக்கும். நன்றாற்றல் உள்ளுன் தவறுன் தவறவர் பண்பரின் தாற்றா கடை முயூவ விளக்க உரை. அவரவருடைய இயல்புகளை அறிந்து அவரவருக்கு பொருந்துமாறு செய்யாவிட்டால் நன்மை செய்வதிலும் தவறு உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அவர் அவர் குணநலன்களை அறிந்து செயல் ஆற்றாவிட்டால் நல்லது செய்வதிலும் பிழை நேர்ந்துவிடும். கலைஞர் விளக்க உரை. ஒருவருடைய இயல்பை புரிந்து கொண்டுதான் நன்மையை கூடச் செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் அதுவே தீமையாக திருப்பித் தாக்கும். நன்றாற்றல் உள்ளுன் தவறுன் தவறவர் பண்பரின் தாற்றா கடை முயூவ விளக்க உரை. அவரவருடைய இயல்புகளை அறிந்து அவரவருக்கு பொருந்துமாறு செய்யாவிட்டால் நன்மை செய்வதிலும் தவறு உண்டாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. அவர் அவர் குணநலன்களை அறிந்து செயல் ஆற்றாவிட்டால் நல்லது செய்வதிலும் பிழை நேர்ந்துவிடும். கலைஞர் விளக்க உரை. ஒருவருடைய இயல்பை புரிந்து கொண்டுதான் நன்மையை கூடச் செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் அதுவே தீமையாக திருப்பித் தாக்கும்.